வணக்கம். டிடிடிவியின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இயற்கை அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டு பலியானவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி இருபத்தி நான்காக உயர்வு. பளையில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் உரும்பிராயில் ஒருவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது. வடமாகாணத்தில் அதிக வறட்சி, நீர் பற்றாக்குறை காரணமாக ஊரை விட்டு வெளியேறும் நிலைமையில் மக்கள். லண்டன் தீவிரவாத தாக்குதலில் ஒன்பது பேர் உயிரிழப்பு, முப்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம். இந்தியா பாகிஸ்தான் மோதல் கடும் பாதுகாப்பு மத்தியில் ரசிகர்கள் உற்சாகத்தில். இனி விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டு செய்திகள். அண்மையில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட இயற்கை அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டு பலியானவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி இருபத்தி நான்காக அதிகரித்துள்ளது. அத்துடன் எழுபத்தி எட்டு பேர் தொடர்ந்தும் காணாமல் போனவர்களாக உள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் எழுபத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை தற்சமயம் ஆறு லட்சத்தை கடந்துள்ளது. அதன்படி ஒரு லட்சத்து எழுபத்தி ஒன்பதினாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த ஆறு லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. அதிக உயிரிழப்புகள் இரத்தினபுரி மாவட்டத்தில் பதிவாகியுள்ள நிலையில் அது எண்பத்து ஆறாக காணப்படுகின்றது. அதுபோல் களுத்துறை மாவட்டத்தின் பலியானவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஐந்தாகவும் மாத்தறை மாவட்டத்தில் பலியானவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி நான்காகவும் காணப்படுகின்றது. சீரற்ற காலநிலை காரணமாக தற்போது வரையில் இரண்டாயிரத்து தொன்னூற்று மூன்று குடியிருப்புகள் முற்றாக சேதமடைந்துள்ளன. பதினோராயிரத்து ஐம்பத்தி ஆறு குடியிருப்புகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. அதுபோல் இருநூற்றி இருபத்தி ஐந்து தற்காலிக முகாம்களில் இருபத்தி ஐயாயிரத்தி இருநூற்று நாற்பத்தி ஐந்து பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே சீரற்ற காலநிலை காரணமாக மூடப்பட்டிருந்த மேல், தென் மற்றும் சப்ரகமுவ மாகாண பாடசாலைகள் நாளைய தினம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் கல்வி அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் தெரிவித்துள்ளார். மேல் மற்றும் தென் மாகாணங்களில் முப்பத்தொன்பது பாடசாலைகளை தவிர ஏனைய அனைத்து பாடசாலைகளும் நாளைய தினம் ஆரம்பிக்கப்பட உள்ளன. அத்துடன் சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் நாளை ஆரம்பமாக உள்ளதுடன் பலாவெல்ல, பாரவத்த மற்றும் கலவானை முதலான தமிழ் பாடசாலைகள் உள்ளிட்ட பதினான்கு பாடசாலைகள் நாளை மறுதினம் ஆறாம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் குறிப்பிட்டுள்ளார். பளையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர் என்ற சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான ஒருவர் என தெரிய வந்துள்ளது.
இவரை அவரது வீட்டில் வைத்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் நேற்று சனிக்கிழமை இரவு கைது செய்துள்ளனர். கடந்த மாதம் பளைப்பகுதியில் போலீசாரின் வாகனத்தின் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரணைகளை மேற்கொண்டிருந்ததுடன் அப்பகுதியில் இராணுவத்தினரும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவரை விசாரணையின் பின்னர் நீதிமன்றில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கையினையும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். வடமாகாணத்தில் அதிக வறட்சி காரணமாக குடிநீருக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தின் தீவக பகுதி மிகவும் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மக்கள் நீர் பற்றாக்குறை காரணமாக ஊரை விட்டு வெளியேறும் நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. வறட்சியின் காரணமாக வடமாகாணத்தில் ஒரு லட்சத்து முப்பதினாயிரத்தி இருநூற்று நாற்பத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த நான்கு லட்சத்து நாற்பதினாயிரத்து ஐநூற்று முப்பத்தொரு பேருக்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையங்கள் தெரிவித்துள்ளன. யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, வவுனியா, கிளிநொச்சி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் அறுநூற்று எழுபது கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளைச் சேர்ந்த மக்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்டத்தில் ஒரு லட்சத்து இருபத்தொரு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் கடும் வறட்சி காரணமாக தீவக பகுதிகளான அல்லைப்பட்டி, புங்குடுதீவு, மண்டைதீவு, வேலணை போன்ற பகுதிகளில் மக்கள் குடிப்பதற்கான தண்ணீர் இல்லாத நிலை காணப்படுகின்றது. இரண்டு பேருள்ள குடும்பங்களுக்கு இருபது லிட்டர் தண்ணீரும் மூன்று அல்லது நான்கு பேருள்ள குடும்பங்களுக்கு முப்பது லிட்டர் தண்ணீரும் வழங்கப்படுவதாக தெரிவிக்கும் மக்கள் தண்ணீருக்காக தாங்கள் வீதியில் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடுகின்றனர். முன்னூறு குடும்பங்கள் வாழும் ஊருக்கு நூறு குடும்பங்களுக்கான தண்ணீரை மட்டும் பிரதேச செயலகங்கள் வழங்குவதாகவும் அந்த தண்ணீரும் மூன்று நாட்களுக்கு ஒரு தடவையே வழங்கப்படுவதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். குடிப்பதற்கான தண்ணீருக்கு மேலதிகமாக கிணறுகளில் உள்ள தண்ணீர் வற்றி போயிருக்கும் நிலையில் சொந்த ஊர்களை விட்டு வெளியேறும் நிலையே உருவாகியுள்ளதாக மக்கள் குறிப்பிடுகின்றனர். அத்துடன் வறட்சியினால் விவசாய நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனர்த்தகால உதவிகளை வழங்க வேண்டும் என மக்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். இதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தில் இதுவரை நீடித்து வரும் வறட்சி காரணமாக முப்பத்தி ஐயாயிரத்து அறுநூற்று எழுபது குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து பதினையாயிரத்து இருபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. வறட்சி காரணமாக கரைதுறை பெற்று புதுக்குடியிருப்பு, மணலாறு, ஒட்டிசுட்டான், துணுக்காய், மாந்தை கிழக்கு ஆகிய ஆறு பிரதேச செயலக பிரிவுகளைச் சேர்ந்த முப்பத்தி ஐயாயிரத்து அறுநூற்று எழுபது குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து பதினையாயிரத்து இருபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் அடிப்படையில் அதிகம் பாதிக்கப்பட்டு குடிநீர் வசதியின்றி தவிக்கும் கரைதுறை பெற்று பிரதேச செயலக பிரிவில் உள்ள முப்பத்தி மூன்று குடும்பங்களுக்கு குடிநீர் விநியோகம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவிக்கின்றது.
யாழ்ப்பாணம் தண்ணி வறட்சி காணாம தண்ணி காணாது. எங்களுக்கு மூன்று பேருக்கு இருபது லிட்டர் தண்ணி தரீனம். அதான் கிணறுகளும் தண்ணிகளும் பிரதேச செயலாளர் தண்ணி எங்களுக்கு போதுமானது இல்லை.
யாழ்ப்பாணம் எல்லாம் வறட்சியாக இருக்கிறது.
நீண்ட நேரம் கியூல நின்று அளவு திட்டத்தின்படி தான் இங்கே தண்ணி ஒரு குடும்பத்துக்கு இருபது லிட்டர் தண்ணி என்ற அடிப்படையில் மட்டுப்படுத்த அளவில் தண்ணி வழங்கப்படுது. இது போதிய அளவாக இல்லை. நாளாந்தம் வழங்குற இல்லை, மூன்று நாலு நாலு நாளைக்கு ஒருக்கா தான் தண்ணி எங்களுக்கு தரப்படுது. எனவே இந்த மக்களுக்கான ஒரு பெரிய ஒரு பாரிய பிரச்சனை குடிநீர் பிரச்சனை.
தீவு பார்த்தீங்கன்னா தண்ணி கட்டுப்பாடு தான். இங்கே ரெண்டு நாளுக்கு ஒருக்கா கொண்டு வந்து தண்ணி அடிக்கிறவங்க. அந்த தண்ணியும் மண்டையில் முந்நூறு குடும்பம் முந்நூற்றி ஐம்பது குடும்பம் தான் இருக்குது. அந்த குடும்பத்தில் நூற்றி ஐம்பது குடும்பம் நூறு குடும்பத்துக்கு தான் தண்ணி வருது. மீதி குடும்பத்துக்கெல்லாம் சண்டை பட்டு எல்லாரும் சண்டை தான் போடுறாங்க. எங்களோட தீவுன்னு மட்டும் நான் சொல்ல மாட்டேன், எல்லா தீவும் புங்குடுதீவு, நெடுந்தீவு, மண்டதீவு எல்லா இடத்துலையும் தண்ணி பிரச்சனைகள் இருக்குது. அதோட இப்போ வெயிலும் கொளுத்தி எடுக்குது.
சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக சீன பௌத்த சங்கம் இருபத்தி இரண்டு மில்லியன் ரூபாய்கள் நிதி அன்பளிப்பை ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிடம் கையளித்துள்ளது. இந்நிகழ்வு நேற்று ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெற்றது. சீன பௌத்த சங்கத்தின் தேரர்கள் இந்த நிதி அன்பளிப்பினை ஜனாதிபதி அவர்களிடம் கையளித்துள்ளதுடன் பௌத்த மற்றும் பாலி பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் கல்லையல்லை சுமணசிறி தேரரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. வெள்ளம் மற்றும் நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகளை வழங்குவதற்கு அமெரிக்க அரசாங்கம் முன்னூற்று ஐம்பது மில்லியன் ரூபாயை வழங்கியுள்ளது. இந்த உதவி கொடை பாதுகாப்பான குடிநீர், சுகாதார கருவிகள், அவசர தங்குமிட பொருட்கள், வீடுகளை பழுதுபார்க்கும் தொகுதிகள், தொற்று நோய்களில் இருந்து பாதுகாப்பதற்கான சுகாதார சேவை என்பனவற்றிற்கு பயன்படுத்தப்பட உள்ளது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை சந்தித்த அமெரிக்க தூதுவர் அப்துல் ஹெசாப் இந்த உதவி தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இதன்போது கருத்து வெளியிட்ட அமெரிக்க தூதுவர், உதவி தேவைப்படும் போது அமெரிக்க மக்களும் இலங்கை மக்களும் எப்போதும் அருகருகே நிற்பார்கள் என தெரிவித்துள்ளார். யுஎஸ்ஐட் அமைப்பின் ஒரு அங்கமான வெளிநாட்டு அனர்த்த உதவிக்கான அமெரிக்க பணியகம் ஊடாக இந்த உதவி வழங்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டிலிருந்து இந்த பணியகத்தினூடாக இலங்கைக்கு அனர்த்த உதவிகளாக பத்தொன்பது பில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கைக்கு இரண்டு வாரம் விஜயம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க இராணுவத்தின் பயிற்சி அதிகாரிகள் குழு களுத்துறையில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உதவி மற்றும் சிரமதான பணிகளில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. லண்டன் நகரில் இடம்பெற்ற தாக்குதலுக்கு ஜனாதிபதி maithripala srisena தனது கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். இந்த தாக்குதலானது கண்டிக்கத்தக்க செயல் என ஜனாதிபதி தனது ட்விட்டர் வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தாக்குதலில் பலியான மக்களுக்கு ஜனாதிபதி தனது ஆழ்ந்த அனுதாபங்களையும் வெளியிட்டுள்ளார். இதேவேளை இந்த தாக்குதலில் லண்டனில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என வெளி விவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. கதிர்காம ஆலயத்தின் பஸ்நாயக்க நிலமே டி பி குமாரகே யாழ்ப்பாணத்திற்கு இன்றைய தினம் விஜயம் செய்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த அவர் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டார். அதன் பின்னர் நல்லையாதின குரு முதல்வர் மற்றும் தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தான தலைவர் ஆர் திருமுருகன் ஆகியோரையும் சந்தித்து கலந்துரையாடினார்.
நாங்கள் எங்கள் வயசுக்கெல்லாம் படிக்கல, ஆனால் அடுத்த ஜெனரேஷன் படிச்சிருக்காங்க. சின்ன.
කෝවිලක් එතන ඇදුවා නම් පන්සලක් එතන හදනකොට මේගොල්ලන්ට අර හිතේ.
දැන් පත් වෙලා අවුරුදු දෙකක් වෙන්නේ. පත් වෙන දවසේ ඉඳලම මම බලාපොරොත්තු හිටියා නල්ලූර් කියන්නේ දේවාලට ඇවිල්ලා යාපනයේ ඔබ තමුන්නාන්සේලා හම්බෙලා යන්න. නමුත් ඒකට අවස්ථාවක් යෙදුන්නේ නැහැ. කොහොමවත් මේ මෑතක මට ටැමිල් අපේ හිතවත් මහත්තුරු කීප දෙනෙක් ඉදිරිපත් වෙලා ඉන්නවා. එයාලා හරහා ලොකු සම්බන්ධ.
மக்கள் கதிர்காமத்தோடு கொண்ட தொடர்பை விளக்கினோம். மேலும் கதிர்காமத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பின்பு இங்கிருந்து மக்கள் போனால் தங்குவதற்கு போதிய வசதி இல்லை. குறிப்பாக ராமகிருஷ்ண மிஷன் நடாத்திய பெரிய மடத்தை அரசாங்கமும் ஆலயமும் பொறுப்பேற்ற பின்பு இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து மக்கள் கதிர்காமத்துக்கு நம்பி வர முடியாத சூழ்நிலை இருப்பதை பற்றி அவர்களுக்கு தெளிவுபடுத்தினேன். அவர்கள் விரைவாக ராமகிருஷ்ண மிஷன் மடம் பொதுமக்களுடைய பாவனைக்கு வழங்கப்படும் என்று ஒரு உறுதிமொழியை வழங்கியிருக்கிறார். அதே வேளையிலே அகில இலங்கை இந்து மாமன்றத்துக்கு கதிர்காமத்திலே ஒரு நிலம் ஒதுக்கி மேலும் இலங்கையினுடைய ஏனைய பாகங்களில் இருக்கின்ற பக்தர்கள் போனால் தங்குவதற்கு போதிய வசதி செய்ய வேண்டும் என்று கேட்டதற்கும் அங்கு இருக்கின்ற கட்டிடத்தில் ஒன்றை அல்லது நிலத்தை தருவதாக அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்களுடைய வருகை மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கின்றது. நீண்ட காலமாக கதிர்காமத்தில் இருந்த தமிழ் பாரம்பரியங்கள் சிலது நீக்கப்பட்ட தொடர்பாக நாங்கள் அவர்களுக்கு எடுத்துரைத்தோம். குறிப்பாக ஓம் முருகா என்றிருந்த தமிழ் எழுத்துக்கள் நீக்கப்பட்டிருப்பது, சேவல் கொடிகள் அங்கே இருந்தது நீக்கப்பட்டிருக்கின்றது என்பதை தெரிவித்த போது சேவல் கொடி மீண்டும் அங்கே வைக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் கூறினார்கள். அடுத்து கதிர்காமத்துக்கூடாக ஒரு நல்லெண்ணத்தை உருவாக்கி எங்கள் இனத்துக்கும் இருக்கின்ற இக்கட்டான சூழ்நிலையை போக்க வேண்டும், ஒரு சமாதானத்தை உருவாக்க வேண்டும், உண்மையான சமாதானத்தையும் எங்களுக்குரிய உரிமைகளையும் ஆத்மீக ரீதியிலும் பெற்றுத்தர வேண்டும் என்பதை அவருக்கு வலியுறுத்தினோம். அவர்கள் அதற்கான முயற்சிகளை செய்வதாக உறுதியளித்திருக்கிறார்கள். மேலும் கதிர்காம உற்சவ காலத்திலே யாழ்ப்பாணத்திலே இருந்து விசேட புகையிரத ஒழுங்கு யாத்திரியர்கள் கதிர்காமத்துக்கு செல்லுவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்துமாறும் கேட்டோம். அந்த வாய்ப்பை தான் ஏற்படுத்துவதாக அவர்கள் வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். குறிப்பாக நீண்ட இடைவெளிக்கு பின்பு கதிர்காமத்தினுடைய ஒரு முதல்வர் யாழ்ப்பாணத்துக்கு வந்து அந்யோன்யமாக இந்த சைவ மக்களுக்கும் கதிர்காமத்துக்கும் இருந்த தொடர்பு பற்றியும் தற்போது இருக்கிற இடைவெளி பற்றியும் உணர்வுபூர்வமாக அவர்கள் இங்கே கலந்து ஆலோசித்தது எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. அதே நேரத்திலே அவர்கள் இங்கே குறிப்பிட்டிருக்கின்ற விடயங்களை அவர்கள் அங்கே நிலைநாட்ட வேண்டும். குறிப்பாக கதிர்காமம் மீது பாடப்பெற்ற பாடல்கள், தமிழிலே பாடப்பெற்ற பாடல்கள் எவ்வளவு புத்தகங்கள் இருக்கின்றது, கட்டுரைகள் இருக்கிறது, இவை கதிர்காமத்திலே காட்சிப்படுத்த வேண்டும் என்று கேட்டதற்கும் அவர்கள் அது தொடர்பாக தான் கட்டாய முயற்சி செய்வதாக உறுதியளித்திருக்கிறார்கள். கதிர்காமத்திலே தமிழிலே அறிவுறுத்தல்கள் காட்சிப்படுத்தினால் மக்களுக்கு பெரிய ஆறுதலாக இருக்கும் என்று சொன்னதற்கும் நிச்சயமாக அதற்கும் தான் அந்த முயற்சியை செய்வதாக கூறியிருக்கின்றார்கள். நாங்களும் அவர்களை நல்லூர் உற்சவ காலம் போன்ற முக்கியமான காலத்திலே இங்கே சமூகம் தரும்படியும் கதிர்காமத்துக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் உரிய பாரம்பரிய தொடர்பும் இன்றும் பாத யாத்திரையாக சென்ற வெள்ளிக்கிழமை செல்ல சின்னதி ஆசிரமத்திலே இருந்து வெளிக்கிட்டிருக்கின்றார்கள் பக்தர்கள். இந்த காலத்திலும் பக்தர்களுக்கு யாத்திரை வருகின்றவர்களுக்கு பாதுகாப்பையும் மகிழ்ச்சியான அவர்களுக்கான தங்குற வசதியையும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று ஒரு ஆத்மீக ரீதியாக நாங்கள் அவரிடம் கொடுத்த வேண்டுகோளுக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே கதிர்காமத்துக்கு எங்களை வந்து நேரடி
கேப்பாப்புலவு மக்களின் தொடர் போராட்டம் இன்று தொன்னூற்று ஆறாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கடந்த மார்ச் மாதம் முதலாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் தீர்வின்றிய நிலையில் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு சொந்த நிலங்களில் இருந்து வெளியேறிய போதும் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு கேப்பாப்புலவில் மாதிரி கிராமங்களில் மீள்குடியேற்றம் செய்யப்பட்டனர். மாதிரி கிராமங்களில் மீள்குடியேற்றப்பட்ட மக்கள் பொருளாதார ரீதியாக மிகவும் பாதிப்படைந்துள்ளதுடன் பல்வேறு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து சொந்த நிலத்திற்கு செல்வதற்கான போராட்டத்தை மக்கள் முன்னெடுத்த போதும் போலி வாக்குறுதிகள் வழங்கப்பட்டு அவை இடைநிறுத்தப்பட்டன. இந்த நிலையில் தமது காணிகளுக்குள் கால் பதிக்கும் வரை போராட்டம் தொடரும் என தெரிவித்து பொதுமக்கள் தொடர் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இந்திய நிதியுதவியில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நான்காயிரம் வீடுகள் அமைப்பதற்கான வீடமைப்பு திட்டத்தின் அடிக்கல் நாட்டு விழா இறம்பொடையில் இடம்பெற்றுள்ளது. இதன்படி முதற்கட்டமான நூறு வீடுகள் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டும் வைபவம் ரம்பொடை கெல்பொட தோட்டத்தில் நேற்றைய தினம் அமைச்சர் பழனி திகாம்பரம் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்விற்கு பிரதம அதிதியாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் தரஞ்சித் சிங் சந்து கலந்து கொண்டார். கல்வி ராஜாங்க அமைச்சர் வி ராதாகிருஷ்ணன், கண்டி இந்திய உதவி உயர்ஸ்தானிகர் ராதா வெங்கட்ராமன், நாடாளுமன்ற உறுப்பினர் எம் திலகராஜ், மத்திய மாகாண சபை உறுப்பினர் சோ ஸ்ரீதரன், எம் ராம் மற்றும் மனிதவள அபிவிருத்தி நிதியத்தின் தலைவர் வே புத்திர சிகாமணி ஆகியோரும் பெருந்தோட்ட கம்பெனியின் உயர் அதிகாரிகள், தோட்ட பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
அண்மையில் இலங்கையில் இடம்பெற்ற சர்வதேச வெசாக் தினத்தில் கலந்து கொண்டிருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மலையகத்தில் மேலும் பத்தாயிரம் வீடுகளை அமைப்பதற்கு உறுதியளித்திருந்த நிலையில் ஏற்கனவே இந்திய அரசால் வழங்கப்படும் நிதியுதவியில் மேற்படி நான்காயிரம் வீடுகளும் மேலதிகமாக அமைக்கப்பட உள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
இன்று நாட்டிலே அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது ஐம்பதுக்கு மேல் உயிர்கள் பலி கொள்ளப்பட்டிருக்கின்ற இந்த நேரத்திலே நாங்கள் இந்த சூழ்நிலையிலே இந்த தோட்டத்திலே இவ்வாறான ஒரு அடிக்கல் விழா நாட்டு விழாவை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் இந்த அடிக்கல் நாட்டு விழா நான் நினைக்கிறேன் ரெண்டு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு முதல்ல செய்திருக்கணும். ஆனால் யாரும் செய்யலை என்ற காரணத்தினால் இப்பொழுது அந்த இந்திய உதவி அரசு இந்திய இந்திய அரசாங்கம் கொடுத்த நான்காயிரம் வீடுகளில் ஒரு தொகுதி வீடுகளை இந்த தோட்டத்திற்கு செய்யும் முகமாக இன்று நாங்கள் உங்களுடன் கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு யுத்தம் முறைந்த பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நிறைவடைந்த பிறகு ஐம்பதாயிரம் வீடுகளை கொடுத்தது. இந்த ஐம்பதாயிரம் வீடுகளிலே மலையக பகுதிக்கு நான்காயிரம் வீடுகளை கொடுத்தது. வடகிழக்கிலே இதை கட்டி முடித்து முடித்து இன்று குடிபெயர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் மலையகத்திலே இந்த வீடுகளிலே குடிபுகாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. காரணம், அப்போது இருந்த அமைச்சுகள் இதை ஒழுங்கான முறையிலே நடைபெற நடைபெற செய்யாதன் காரணமாக பல இழுபறிக்கு மத்தியிலே இந்த தோட்ட வீடுகள் அமைப்பெறாத நிலையிலே இருந்த காரணத்தின் காரணமாக இன்று படிப்படியாக பல தோட்டங்களிலே இந்திய வீடமைப்பும் அதே போல ஏனைய வீடமைப்புகளும் ஆரம்பிக்கப்பட்டு வருகின்றன. அதற்கு இந்த புதிய அமைச்சின் நல்லாட்சியினுடைய அமைச்சராக இருக்கின்ற கௌரவ திகாம்பரம் அவர்கள் ஒரு காரணமாக இருக்கின்றார்.
இலங்கைக்காக சர்வதேச ஒலிம்பிக் போட்டிகளில் வெள்ளிப்பதக்கம் வென்று கொடுத்தவர் குறுந்தூர ஓட்ட வீராங்கனை சுசந்திகா ஜெயசிங்க தற்போது தனது பதக்கத்தை ஏலத்தில் விட உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தான் எதிர்நோக்கியுள்ள கடும் பொருளாதார நெருக்கடியே இதற்கு காரணம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரமாம் ஆண்டு சிட்னியில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டிகளில் இருநூறு மீட்டர் ஓட்டத்தில் இரண்டாம் இடம் பெற்று வெள்ளிப்பதக்கம் பெற்ற சுசந்திகா ஆரம்பத்தில் இவருக்கு மூன்றாம் இடமே கிடைத்தது. எனினும் அப்போட்டியில் வெள்ளிப்பதக்கம் வென்றதாக அறிவிக்கப்பட்ட மரியன் ஜான்ஸ் ஊக்கமருந்து சோதனையில் சிக்கியமையால் அவரின் பதக்கம் பறிக்கப்பட்டது. இதையடுத்து சுசந்திகாவிற்கு வெள்ளிப்பதக்கம் கிடைத்தமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் எழுபத்தி இரண்டாவது அமர்விற்கான பிரதி தலைவர் பதவி இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தின் போது இலங்கை இந்த பதவிக்கு தெரிவானதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரையில் ஐக்கிய நாடுகள் சபையின் எழுபத்தி இரண்டாவது கூட்டத்தொடருக்கு ஆசிய பசிபிக் வலயம் சார்பில் இலங்கை பிரதி தலைமை பொறுப்பினை ஏற்கவுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர தூதுவர் ரோகான் பெரேரா இந்த பொறுப்பினை ஏற்று செயற்பட உள்ளார். இலங்கை இறுதியாக கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் ஐக்கிய நாடுகளின் அறுபத்தி இரண்டாவது கூட்டத்தொடருக்கு பிரதி தலைமை பொறுப்பை ஏற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
விளம்பர இடைவெளியை தொடர்ந்து வெளிநாட்டு செய்திகள் தொடரும்.